திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ சைவ சித்தாந்தத்தில் பகுதி 3 பார்க்க போகிறோம். தோற்றுவாய் என்ற தலைப்பில் நம்ம அப்போ பார்த்தோம். தோற்றுவாய் என்ற தலைப்பில் என்ன பார்த்தோம்? நம்ம தோற்றுவாய் என்ற தலைப்பில் நம்ம ஒரு சில கேள்வியும் பதிலுமாக நம்ம இருந்து பார்த்தோம். அது என்ன பார்த்தோம்? முக்கியமாக திருஞான சம்பந்த பெருமான் அருளிய விளையாததோர் பரிசில் வரும் என்ற ஒரு முக்கியமான வாக்கியம். அது வந்து விளையாதத ஒன்று, சரிங்களா? இப்போ நம்மளாக இருக்கட்டும், உயிரினங்களாக இருக்கட்டும், விதை செடிகளாக இருக்கட்டும், ஒரு உயிர்லேருந்து 6 அறிவு வரைக்கும் 7 அறிவு வரைக்கும் எல்லாம் நம்ம ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு நம்ம விளைந்து மறுபடியும் மறைந்து மறைந்து மறுபடியும் விளைந்து அப்படி நம்ம வந்துகிட்ருக்கோம். அப்படின்னா என்ன? பிறந்து இறந்து பிறந்து இறந்து வந்துட்டுருக்கோம். ஆனால் அந்த திருஞான சம்பந்தர் வந்து கரெக்டாக அந்த ஒரு வார்த்தையை போட்டார். என்ன போட்டிருக்காரு? விளையாததோர் பரிசில் வரும். அதுக்கு நம்ம அந்த பொருளும் நம்ம தோற்றுவாய் என்ற தலைப்பிலே நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்து வந்து நம்ம கடவுள் தன்மை அதன் பற்றிய ஒரு முக்கியமான சில குறிப்புகளை நம்ம கேள்வியும் பதிலாக நம்ம வந்து பார்க்கவும். அதில் நம்ம கடவுளுக்கு இலக்கணம் அது அந்த தலைப்பில் நம்ம அதற்கான ஃபஸ்ட்டு கேள்வி, கடவுள் பொருளுக்கு உரிய இலக்கணம் யாது? அது வந்து கேள்வி. அதற்கான பதில், உலகம் அனைத்தையும் தன் விருப்பத்தின்படி படைத்து காத்து அழிப்பவராய் தன் பிறரால் படைக்கவும் காக்கவும் அழிக்கவும் படாதவராய் என்றும் ஒரு தன்மையராய் இருப்பவரே கடவுள். இதுவே கடவுள் பொருளின் இலக்கணம் ஆகும். இத்தகு செம்பொருளுக்கு சைவ சித்தாந்தம், அதாவது சித்தாந்த சைவம், sivam என்ற பெயரிட்டது மிகவும் பொருத்தம் ஆகும். sivam என்ற பெயரிட்டது நம்ம சிவன் சொல்கிறோம். ஆனால் அதோட உண்மையான தனித்தன்மையோட பேர் வந்து sivam, சரிங்களா? சிவன் என்பதன் பொருள், சிவன் என்ற சொல்லின் பொருள் என்ன? இது கேள்வி. அதற்கான பதில், sivam என்ற சொல் மங்களமானது என்ற பொருளை உடையது. மங்களம் என்பது நன்மை. எனவே கடவுட் பொருள் மங்களமானது என்றால் நன்மையே வடிவமானது என்பது பொருள். அது நன்மையே வடிவமாக இருப்பதால் தீமை சிறிதும் இல்லாதது என்பதும் பெறப்படும். தீமையானவன, அதாவது தீமையானவ அறியாமையும் அதற்குரிய காரணங்களாகிய மலங்களுமே ஆகும். அது வந்து நன்மையை மட்டும்தான் பார்க்கும். இப்போ நான் கடவுளை நீ திட்டுற, நீ என்னை திட்டுறேன்னு சொல்லிட்டு அது உடனே நம்ம உடம்புல அங்கங்கே பரு வருது, அங்கங்கே கோடு விழுது, அங்கே புண்ணு வருது, நீ என்னை திட்டினா இப்படியெல்லாம் நடக்கணும்னு நம்ம உடம்புல அது டிசைன் பண்ணியிருந்தாலோ, ஏதோ உனக்கு ஆகும், என்ன நீ கடவுள்னு நினச்சி நீ திட்டுற அப்படின்னு ஏதோ ஒன்று ஆகுதோ, அப்படி ஆகுனாலும் என்ன ஆகும், நம்ம உடம்பு பூரா இதாக தான் இருக்கும். கடவுளே எனக்கு கண் இல்லையா, எனக்கு உனக்கு காது இல்லையா அப்படின்னு நம்ம அவ்வளோ திட்டு திட்டுறோம். ஆனால் அது என்னன்னா விளையாததோர் பரிசில் வரும் என்ற ஞானசம்பந்தர் பெருமானும் பாடியது மாதிரி தோற்றமும் முடிவும் இல்லாத ஒன்று. நம்ம அந்த நிலைக்கு போகும்போது நம்மளும் அந்த ஒரு நிலையில் நம்மளும் இருப்போம். அதுதான் தானமும் தவமும் ஜீவகாருண்யமும் வேணும் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணம். சரிங்களா? உயிர்கள் மலங்களின் வயப்பட்டிருப்பதால் தீமையையும் அதனால் வரும் துன்பங்களையும் அடைகின்றன. மேலும் மல தொடர்பினால் வருவதே பிறப்பு. ஆகையால் உயிர்கள் பிறப்பு இறப்புகளின் பட்டு உழல்கின்றன. இப்படிப்பட்ட மலர் தொடர்பு சிறிதும் இல்லாதது. ஆகையால் சிவமாகிய கடவுட்பொருளுக்கு எக்காரணம் பற்றியும் பிறப்பு கூறப்படுவதில்லை. பிறப்பில்லாத பெருமான் என்ற சைவ நூல்கள் இங்கனும் சிவனை போற்றுகின்றன. எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான்னு பாடுவார் மாணிக்கவாசக பெருமான். அதில் அடுத்து எல்லா பிறப்பும் இறப்பும் இயற்பாவலர் தம் சொல்லால் தெளிந்தோம் நம் சோனகர் சோனேசர் இல்லர், அதாவது நம் சோனேசர் இல்லீர் பிறந்த கதையும் கேளோம் பேருலகில் வாழ்ந்து உண்டு இறந்த கதையும் கேட்டிலேன் என்ற பழம் பாடல் பலரும் அறியாதது ஆகும், பலரும் அறிந்தது ஆகும். சரிங்களா? எல்லா பிறப்பும் இறப்பும் இயற்பாவலர் தம் சொல்லால் தெளிந்தோம் நம் சோனேசர் இல்லர் பிறந்த கதையும் கேளோம் பேருலகில் வாழ்ந்து உண்டு இறந்த கதையும் கேட்டிலும். அதாவது இதில் வந்து அந்த பாடலை நம்ம சொல்கிறோம். அடுத்து வந்து சிவன் என்னும் ஆண்பால் வழக்கு அது ஏன்? அதாவது முதற் பொருளை சிவன் என்ற ஆண் சொல்லால் வழங்குவது ஏன் என்று கேள்வி. அதற்கு பதில், உயர்திணை அஃறிணை என்ற திணை பாகுபாடு ஆண் பெண் முதலிய பால் பாகுபாடும் உலகத்து பொருள்களுக்கே உரியன. உலகை கடந்து நிற்கும் கடவுட்பொருளுக்கு பாகுபாடு யாதும் இல்லை. பெண்ணல்ல ஆணல்ல பேடும் அல்ல பிறந்ததல்ல ஆனாயும் பெரிதாய் நீ என்று பாடுவார் அப்பர் பெருமான். பாலும் திணையும் சொல்ல சொல்ல வெண்ணாத அப்பரம்பொருளை எச்சொல்லால் குறிப்பிடது?
எல்லா பொருள்கள் எனினும் வகை அதனை sivam என்று அஃறிணை சொல்லால் குறிப்பிடுதல் சிறப்புடையது ஆகும். ஆயினும் பெரும் பொருளாகிய அதனை அஃறிணையாக குறிப்பிட்டால் மாணாக்கர் அதனை தலைமை பொருளாக உணரமாட்டாரன்றோ? அதன் கருதியே அப்பொருளை சிவன் என்று ஆண்பாற் சொல்லால் வழங்கினர் எனலாம். ஓகேங்களா? அடுத்து பதி என்னும் சொல்லின் பொருள் என்ன? இது கேள்வி. அதுக்கு பதில் சைவ சமயம் முதற் பொருளை sivam என்னும் சிறப்பு பெயரால் குறிப்பிடப்படுகிறது. ஆயினும் தத்துவ முறையில் கூறும் பொழுது அம்முதற் பெயரை பதி என்றே குறிப்பிடப்படும். பதி என்பதற்கு காப்பவன் என்பதும் பொருளாகும். தன் கீழ் உள்ள எல்லா உயிர்களுக்கும் வேண்டுவனவற்றை செய்து நல்ல வகையில் காக்கும் தலைவன் ஆதலால் பதி, அதாவது அதிபதி, இதுபதி, நம்ம thirumanthiram த்தில் பார்த்தோம்ல, அதிபதி, இதுபதி, விதுபதி பார்த்தோம்ல, அதான் பதி எனப்படுகிறான். தலைவனாகிய அவனை சார்ந்ததே வாழ்வதற்குரிய உயிர்கள் அனைத்தும் அவனை எக்காலத்தும் அடிமையாம். உயிரல்லாத ஏனைய பொருள்கள் அனைத்தும் அவனுக்கும் உடைமையாம். சுருங்கச் சொன்னால் பதிக்கு பசு அடிமை, பாசம் உடைமை. பதியினால் அறிவு விளங்கப்பெற்று அவனால் செலுத்தப்பெற்ற அவனால் ஆளப்பட்டு தமக்கென்று எச்சுதந்திரமும் இன்றி நிற்கின்ற உயிர்கள் தம்முடைய இந்த நிலையை சிறிதும் உணர்வதில்லை. பதிக்குத் தம் அடிமை என்பதை நினையாமல் உலகப் பொருட்கள் மீது அடிமையாய் வாழ்கின்றன. அடுத்து கேள்வி, கடவுள் ஒருவர் உண்டு என்பதை சைவ சித்தாந்தம் எந்த முறையில் நிறுவுகிறது? அதற்கான பதில், காணப்படுகின்ற இவ்வுலகின் அமைப்பை அமைப்பை வைத்து கடவுள் இருப்பை நிறுவுகிறது சித்தாந்தம். செய்யப்பட்ட பொருள் யாவும் காரிய பொருள் எனப்படும். அஃது அறிவில்லாத சடமாய் இருக்கும். பல பகுதிகளை சேர்ந்தது ஒருங்கிணைத்து உருவாக்கிய பொருள்களாக இருக்கும். எனவே அது பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தன்மை உடையதாகவும் இருக்கும். இவ்வாறு சடமாகிய தன்மையும் பிரிக்கப்படும் தன்மையும் உடைய பொருள் எதுவாயினும் அது செய்யப்பட்ட காரிய பொருளே என திட்டமாக கூற முடியும். நாம் வாழும் இப்பெரிய உலகை நோக்கினால் இது ஒரு பெரிய காரிய பொருளே என்பது புலனாகும். காரிய பொருளே என்பது நமக்கு புலனாகும். ஏனெனில் காரிய பொருளுக்குரிய தன்மைகள் இவ்வுலகினத்திலும் பொருந்தியுள்ளன. இவ்வுலகம் சடமாயிருக்கிறது. நிலம், நீர், தீ, காற்று, வானம் என்னும் பல கூறுகள் இணைந்தே உருவானதே இவ்வுலகம். ஆகையால் பிரிக்கப்படும் தன்மை உடையதாகவும் இருக்கிறது. எனவே இவ்வுலகம் செய்யப்பட்ட காரிய பொருளே என்று துணியலாம். எந்த காரிய பொருளும் ஒரு காலத்தில் தோன்றியதாக இருக்கும். அம்முறையில் உலகமும் எந்த காரியப் பொருளும் ஒரு காலத்தில் தோன்றியதாகத்தான் இருக்கும். அம்முறையில் உலகமாகிய காரியமும் ஒரு காலத்தில் தோன்றியதே ஆகும். முன்னே இல்லாத உலகம் புதிதாக தோன்றியது என்பது சைவ சித்தாந்தம் ஏற்பதில்லை. சைவ சித்தாந்தத்திற்கு அடிநிலையாய் இருப்பது சர்க்காரிய வாதம். உள்ளதுதான் தோன்றும் என்பதே இக்கொள்கை. அதன்படி தோன்றுகின்ற காரியங்கள் யாவும் தோன்றுவதற்கு முன்னும் தம் தம் காரியங்களில், அதாவது காரணங்களில் உள்ளனவேயாகும். எடுத்துக்காட்டாக குடமாகிய காரியம் தனது காரணமாகிய மண் முன்னே உள்ளது. அக்காரணத்தின் புலப்படாமல் நுண்ணிய நிலையில் இருந்து அது பின்னர் பருநிலையில் காரியமாய் புலப்பட்டு தோன்றுகிறது. அதுபோல இப்பொழுது உலகம் முன்னே தனது காரணமாகிய மாயையின் புலப்படாத நிலையில் நுட்பமாய் அடங்கியிருந்தது. பின்னர் அது காரியமாகிய பருநிலையில் வெளிப்பட்டது. காரணத்தினால் உள்ளது தன்னை தோற்றுவிக்கின்ற ஒருவன் இல்லாமல் தானே தோன்றப்படாது என்பது கண்கூடாகத் தெரிகின்ற ஓர் உண்மை ஆகும். மண்ணாகிய காரணத்தின் புலப்படாமல் நுட்பமாகிய அடங்கியிருந்த குடம் தானே செயற்பட்டு புலப்படுகின்ற காரிய நிலைக்கு வந்தது என்றும் யாரும் சொல்ல முடியாது. அது வனைவோனாகிய அறிவுடையோனது செயல்பாட்டினால் காரிய நிலைக்கு வந்தது என்பதை யாவரும் அறிவர். அதுபோல உலகம் தனது காரியமாகிய மாயையில் நுண்ணிலையில் அடங்கி நின்று பின் காரியமாகி தோன்றி காரணமாகிய மாயையின் நுண்ணிலையில் நின்று பின்பு காரியமாகிய தோன்றியது எனினும் சடமாகிய உலகம் தானே அவ்வாறு செயற்பட்டது என்று சொல்வது பொருத்தமாக இல்லை. பேரறிவு பேராற்றலுடைய ஒருவனே மிகப்பெரிய பொருளாகிய உலகத்தை தோற்றுவித்தான் என்று கொள்வதே பொருத்தமானது ஆகும். இதனால் காரியத்தினின்று தோன்றும் காரிய பொருள்கள் யாவும் செய்வனவே உடையவன என்பது தெளிவாக விளங்குகிறது. இந்த முறையில் உலகத்திற்கு கடவுள் ஒருவர் இன்றியமையாது வேண்டும் என்று சைவ சித்தாந்தம் வலியுறுத்துகிறது. சைவ சித்தாந்தம் இதில் கூறுகிறது என்று இதில் கூறுறாரு. அடுத்து நம்ம தலைப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.